நம் சிறுவர் சோலை நிகழ்ச்சிக்கு கடையெழு வள்ளல்களை அழைப்போமா? இந்நிகழ்ச்சியை வழங்க எங்கள் பள்ளி நான்காம் வகுப்பு ஏ பிரிவு A Sanjan Rohit, S Vinish, M Magasthi, P Priyan Jeffrey, R Ruthikshan, A Kanishka, M Magasthi, S Kiruba Angeline, Helen Rupavathi வருகிறார்கள்.
என் பெயர் கிருபா ஏஞ்சலின்.
டிக் டிக், யார் இவர்?
அதியமான்.
என்ன இது?
நெல்லிக்கனி.
என்ன நெல்லி?
தகடூர் நெல்லி.
என்ன தகடூர்?
தர்மபுரி மாவட்ட தகடூர்.
நான் தான் அதியமான் பேசுகிறேன். நான் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள தகடூர் என்ற மலைப்பாங்கான பகுதியை ஆட்சி செய்து வருகிறேன். ஒரு நாள் எனக்கு அரிய வகை நெல்லிக்கனி ஒன்று வழங்கப்பட்டது. அந்த அரிய வகை பழத்தை சாப்பிட்டால் எவரும் சாகாவரம் பெறுவார் என்று என்னிடம் கூறப்பட்டது. நான் என்ன செய்தேன் என்று உனக்கு தெரியுமா? பழம்பெரும் புலவரான ஔவையாருக்கு அப்பழத்தை வழங்கினேன். நெல்லிக்கனியை வழங்கியும் ஔவையார் அதிர்ச்சி அடைந்தார். நீ என்னிடம் நெல்லிக்கனியை வழங்க என்ன காரணம் என்று கேட்டார். தமக்கு பின் கூறின மன்னர்கள் பலர் வருவர், ஆனால் வாழ்க்கையை எவ்வாறு சிறப்பாக வாழ வேண்டும் என்று மக்களுக்கு கற்பிக்கக்கூடிய உங்களை போன்ற புலவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நெல்லிக்கனியை உங்களுக்கு வழங்கினேன்.
டிக் டிக், வல்விலோரி.
யார் இவர்? என்ன இது?
ஊர்கள்.
என்ன ஊர்?
மலை ஊர்.
என்ன மலை?
கொல்லிமலை.
எந்த கொல்லிமலை?
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை.
நான் நான் வல்வில் ஓடி பேசுகிறேன். நான் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையின் ஒரு பகுதி ஆட்சி செய்கிறேன். வல்வில் என்றால் வலிமையான வில்லை உடைய நான் சிறந்த வில்லாளன். நான் எனது வில்லாற்றலால் மட்டும் மக்களால் அறியப்படவில்லை. திறமை வாய்ந்த கலைஞர், இசை கலைஞர், நடன கலைஞர் மற்றும் கைவினை கலைஞர்களுக்கு பரிசு தந்தாதான் நான் புகழ் பெற்றேன். டிக் டிக், யார் இவர்?
நெடுமுடிக்காரி.
என்ன இது?
குதிரை.
என்ன குதிரை?
ஊர் குதிரை.
என்ன ஊர்?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர்.
நான் தான் நெடுமுடிக்காரி பேசுகிறேன். நான் திருக்கோவிலூரில் உள்ள தொண்டை மண்டல பகுதியை ஆட்சி செய்து வந்தேன். நான் என்னை நாடி வரும் இரவல்களுக்கு இல்லை என்று வாரி வழங்கினேன். டிக் டிக், யார் இவர்?
பாரி.
என்ன இது?
தேர்.
என்ன தேர்?
முல்லை பறந்த தேர்.
என்ன முல்லை?
மலை முல்லை.
என்ன மலை?
பரம்பு மலை.
எந்த பரம்பு மலை?
சிவகங்கை மாவட்டம் பரம்பு மலை.
நான் தான் பாரி பேசுகிறேன். ஒரு நாள் நான் தேரில் செல்லும் போது வழியில் முல்லை கொடி ஒன்றை கண்டேன். கொடி படர்வதற்கு ஒரு மரம் கூட இங்கே இல்லை என்பதை உணர்ந்தேன். அதனால் என்னுடைய தங்க தேரினை வழங்கினேன். டிக் டிக், யார் இவர்?
நல்லி.
என்ன இது?
பரிசு.
என்ன பரிசு?
அளவற்ற பரிசு.
என்ன அளவு?
மலை அளவு.
என்ன மலை?
தொட்டி மலை.
எந்த தொட்டி மலை?
நீலகிரி மாவட்டம் தொட்டி மலை.
நான் தான் நல்லி பேசுகிறேன். சேர அரசின் ஆட்சிக்குட்பட்ட தொட்டிமலை பகுதியை நான் ஆட்சி செய்து வந்தேன். தன்னை வந்தவர்களுக்கு தான் யார் என்பதை வெளிப்படுத்தாமல் பொன்னையும் பொருளையும் வழங்கி வந்தேன்.
டிக் யார் இவர்?
பேகன்.
என்ன இது?
போர்வை.
என்ன போர்வை?
வண்ண போர்வை.
என்ன வண்ணம்?
மயில் வண்ணம்.
என்ன மயில்?
மலை மயில்.
என்ன மலை?
பழனி மலை.
எந்த பழனி மலை?
திண்டுக்கல் மாவட்ட பழனி மலை.
நான் தான் வேகன் பேசுகிறேன். நான் ஒரு நாள் எனது நடைப்பயணம் சென்று கொண்டிருக்கும் போது வழியில் ஒரு மயில் நடுங்குவதை கண்டேன். குளிர் காரணமாக நடுங்கிக் கொண்டிருப்பதாக கருதினேன். அதனால் அந்த மயிலின் மீது போர்வையை போத்தினேன். எல்லோரும் என்னிடம் கேட்டார்கள், மயில் எப்படி போர்வையை பயன்படுத்தும் என்று. அது ஒருவேளை பயன்படுத்தாமல் கூட இருக்கலாம் என்று பேசினார்கள். இப்பொழுதெல்லாம் இந்த விலங்குகளிடம் இத்தனை கருணை யார் காட்டினார்கள்? இது மரங்கள் மற்றும் விலங்குகளிடம் மட்டுமல்லாமல் கருணை கொள்வதும் ஆகும். நாம் அனைத்து உயிரினங்களையும் சமமாக நடத்த வேண்டும்.
Tick tick.
யார் இவன்?
ஆய்.
என்ன இது?
குடியிருப்பு.
என்ன குடியிருப்பு?
மக்கள் குடியிருப்பு.
என்ன மக்கள்?
மலை மக்கள்.
என்ன மலை?
பொதிகை மலை.
எந்த பொதிகை மலை?
தென்காசி மாவட்ட பொதிகை மலை.
நான் தான் ஆய் பேசுகிறேன். நான் மதுரையின் தெற்கமைந்துள்ள பொதிகை மலையில் உள்ள ஒரு மலைப்பாங்கான பகுதியை ஆட்சி செய்த குறுநில மன்னர். நான் நாகம் தந்த ஒளி பொன் நீல நிற அரியாடையை நான் சிவபெருமானுக்கு வழங்கினேன்.